mk.stalin ஜாதி பத்தி பேசக்கூடாது, காட்டமாக பேசிய nirmalasitharaman. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுக சமூக நீதி பற்றி பேசுவார்கள், ஆனால் அதன்படி செயல்படவே மாட்டார்கள். ஜாதி மதம் இந்த இரண்டையும் வைத்துதான் அரசியலே செய்வார்கள். இந்த நிலையில்தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்தில் திமுக வெற்றி பெற்றுவிட்டதாக mk.stalin அறிவித்த நிலையில் அதற்கு மத்திய நிதியமைச்சர் nirmalasitharaman அவருக்கு அதிரடியாக அட்டாக் கொடுத்துள்ளார். அது குறித்து அவர் கூறுகையில், தமிழக முதலமைச்சர் mk.stalin நாங்கள் ஜாதி மதம் பார்க்காமல் அனைவருக்கும் பொதுவான அரசியல் செய்கிறோம் என்று கூறுகிறார். அதாவது சமத்துவம் சமூக நீதி அரசியல் செய்வதாக கூறுகிறார். அப்படிப்பட்ட அந்த கட்சி ஜாதி பற்றி பேசவே கூடாது. ஆனால் mk.stalino நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொன்னதினால்தான் modi அதை நிறைவேற்ற முன் வந்திருக்கிறார். இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி என்கிறார். அந்த அளவுக்கு சமூக நீதி அரசியல் செய்வதாக சொல்லிக்கொண்டு ஜாதி ரீதியாக லாபத்தை தேட முயற்சிக்கிறார் mk.stalin என்று கூறியிருக்கும் nirmalasitharaman, திமுக தொடங்கப்பட்ட காலத்திலிருந்தே தாங்கள் சமூக நீதி அரசியல் செய்வதாகத்தான் சொல்கிறார்கள். ஆனால் இப்போது வரை தமிழகத்தில் ஜாதி கலந்த பல பெயர் பலகைகளை பார்க்கிறேன். இதற்கெல்லாம் மேலாக குடிநீரில் மனித கழிவு கலப்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடந்துள்ளது. இது போன்ற வட இந்தியாவில் எங்கும் நடந்ததில்லை. அதனால் முதலமைச்சர் mk.stalin எல்லா விஷயங்களையும் அரசியல் ரீதியாக பார்க்காமல் அதில் கிடைக்கும் தரவுகளை வைத்து பின்தங்கிய மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும். அதோடு தமிழகத்துக்கு மத்திய அரசு தேவையான நிதி வழங்கிய போதும் தொடர்ந்து தங்களுக்கு நிதி தரவில்லை என்பது போலவே mk.stalin பிரச்சாரம் செய்து வருகிறார். ஆனால் நாங்கள் கிராம வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு நிதி ஒதுக்கியவுடன் எங்களுக்கு நன்றி தெரிவித்தார்கள். அதுவும் தனிப்பட்ட முறையில்தான். நிதி தரவில்லை என்று மேடைக்கு மேடை தம்பட்டம் அடிக்கும் திமுகவுடன் நாங்கள் நிதி கொடுத்தோம், அதை வெளிப்படையாக சொல்வதில்லை, வெளியில் தெரியாமல் ரகசியமாக நன்றி சொல்கிறார்கள் என்றும் திமுகவின் செயல்பாட்டை கடுமையாக விமர்சனம் செய்துள்ள nirmalasitharaman, திமுக மிக நேர்மையாக நம்பர் 1 ஆட்சி செய்வதாக கூறுகிறார் mk.stalin. ஆனால் இந்திய அளவில் நடைபெறும் எந்த ஒரு மாநிலத்திலும் ஒரு அமைச்சரை நீதிமன்றமே பதவி விலக வேண்டும் என்று கெடு வைக்கவில்லை. இது தமிழ்நாட்டில் உள்ள திராவிட மாடல் ஆட்சியில் மட்டும்தான் நடந்துள்ளது. இப்படிப்பட்ட ஒரு ஊழல் கட்சி பாஜகவை விமர்சனம் செய்கிறது. எங்களை விமர்சனம் செய்ய திமுகவுக்கு என்ன அருகதை உள்ளது என்றும் mk.stalin ஐ nirmalasitharaman கடுமையாக அட்டாக் செய்திருக்கிறார். அடுத்த செய்தி, ஜாதிவாரி கணக்கெடுப்பு, மோடி யூட்டன் போட்டது ஏன்? மோகன் பகவத் yogi adithyanath துடன் நடந்த ஆலோசனை என்ன? பாஜகவின் அடுத்த மெகா பிளான், பரபரப்பு பின்னணி வெளியானதால் அதிர்ச்சியில் எதிர்க்கட்சிகள்.
சுதந்திர இந்தியாவில் கடந்த 93 ஆண்டுகளாக இந்தியா முழுக்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது நடத்தப்படவில்லை. குறிப்பாக இந்தியாவை நீண்டகாலம் ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சி இதை பற்றி யோசிக்கவே இல்லை. அதோடு மத்தியில் காங்கிரஸ் திமுக கட்சிகள் கூட்டணி ஆட்சி அமைத்த போதும் இதை செயல்படுத்த வேண்டும் என்று அவர்கள் நினைக்கவே இல்லை. ஆனால் மத்தியில் modi ஆட்சிக்கு வந்ததும் இந்த கட்சிகளுக்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று கொடிபிடிக்க தொடங்கிவிட்டார்கள். அந்த வகையில் இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது இதை செய்ய மாட்டார்கள். வேறு யாராவது அதிகாரத்துக்கு வந்தால் அதை செய்யுமாறு கொடி பிடிப்பார்கள். அதோடு இப்போது modi ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப் போவதாக அறிவித்திருப்பதை அடுத்து காங்கிரசும் திமுகவும் இது தங்களுக்கு கிடைத்த வெற்றி என்று கூறி வருகிறார்கள். இதன் காரணமாகவே தாங்கள் ஆட்சியில் இருந்தபோது இதை செய்யாத காங்கிரசும் திமுகவும் இதை பற்றி பேசுவதற்கு அருகதையற்றவர்கள் என்று பலரும் அவர்களுக்கு பதிலடி கொடுத்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் கடந்த காலங்களில் ஜாதி ரீதியாக மக்களை துண்டாட நினைக்கவில்லை என்று கூறி வந்த பிரதமர் modi திடீரென்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உத்தரவு போட்டிருப்பதின் பின்னணி என்ன என்பது குறித்து தற்போது ஒரு பரபரப்பு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதாவது பாஜகவை பொறுத்தவரை இந்து மக்கள் இந்து அல்லாதவர் என்றுதான் பார்க்கிறாரே தவிர இந்து மக்கள் ஜாதி ரீதியாக பல பிரிவுகளாக பிரிந்திருக்கிறார்கள் என்பதை அவர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. குறிப்பாக பாஜக RSS பின்னணியில் இருப்பதால் அனைத்து ஜாதி மக்களையும் இந்துக்களாக மட்டுமே அவர்கள் பார்த்து வருகிறார்கள். ஆனால் இப்படி செயல்படுவதால் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த பல ஜாதி மக்களுக்கு வாழ்வாதார அடிப்படையில் அவர்களுக்கு தேவையான திட்டங்களை ஒதுக்கீடு செய்ய முடியவில்லை. இதன் காரணமாகவே பல கீழ்த்தட்டு வகுப்பை சார்ந்த மக்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாமல் கீழ்மட்டத்திலேயே இருந்து கொண்டு இருக்கிறார்கள். தங்கியிருக்கும் பல ஜாதி மக்களையும் கை தூக்கிவிட வேண்டும் என்பதற்காக இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த பிரதமர் modi முடிவெடுத்துள்ளாராம். ஆனால் இப்படி ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த RSS அமைப்பை சார்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் என்று பாஜகவினர் நினைத்த நேரத்தில் சமீபத்தில் பிரதமர் modi யை சந்தித்த அவர்கள் இதற்கு ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக கடந்த 10 ஆண்டுகளில் இந்து என்ற வார்த்தை இந்தியாவில் பிரபலமாகிவிட்டது. ஆட்சி அதிகாரத்தை முடிவு செய்யும் இடத்துக்கு இந்து மக்கள் வந்துவிட்டார்கள். அதனால் பல ஜாதிகளாக பிரிந்து கிடக்கும் அனைத்து இந்து மக்களையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வர தற்போது பாஜக நினைக்கிறது. அதிகாரமே இது போன்ற பிரச்சனைகளுக்கு எளிதான தீர்வாக அமையும் என்பதனால் பல துண்டுகளாக பிரிந்து கிடக்கும் இந்து மக்களை ஒன்றிணைக்கும் முயற்சியாக இந்த திட்டத்தை பாஜக கையில் எடுத்திருக்கிறது. குறிப்பாக இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த அறிவிப்பை வெளியிடுவதற்கு முன்பு RSS தலைவர் mohan pagwad Uttar Pradesh முதல்வர் yogi adithyanath பிரதமர் modi யை சந்திப்பு நடத்தியுள்ளார். அப்போதுதான் அறிவியல் பூர்வமாகவும் வெளிப்படையாகவும் இந்த கணக்கெடுப்பை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாம். இந்த கணக்கெடுப்பால் ஏழைகளாக இருந்து வரும் ஜாதியினரை கண்டறிந்து அவர்களுக்கு தேவைப்படும் இடஒதுக்கீடை கொடுத்து வாழ்வாதாரத்தை உயர்த்த திட்டமிடப்பட்டுள்ளதாம். குறிப்பாக சமூகத்தில் பின்தங்கியிருக்கும் தலித் மக்களுக்கு பல நன்மைகளை செய்ய போகிறாராம் பிரதமர் modi. இப்படி பாஜக வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள சமூகத்தினரை கண்டறிந்து அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளார்களாம்.
ஆனால் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை இதற்கு RSS அமைப்பு சம்மதிக்க மாட்டார்கள். இதன் காரணமாக பாஜக RSS இடையே மோதல் ஏற்படும் என்றுதான் கணக்கு போட்டார்களாம். ஆனால் இப்போது பிரதமர் மோடி, மோகன் பகவத், யோகி ஆகியோர் கலந்து பேசியே இந்த முடிவுக்கு வந்துள்ளார்களாம். ஜாதி ரீதியாக பிரிந்து கிடக்கும் அனைத்து இந்து மக்களையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்று திட்டமும் போடப்பட்டுள்ளதாம். அதனால் இப்போது இருப்பதை விட இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டு ஜாதி ரீதியாக இடஒதுக்கீடு அளிக்கப்படும் போது இந்தியாவில் உள்ள இந்துக்கள் மத்தியில் பாஜகவுக்கு இன்னும் அமோகமான வரவேற்பு கிடைக்கும் என்பதே பிரதமர் மோடியின் எதிர்பார்ப்பாக உள்ளதா. அந்த வகையில் கடந்த காலங்களில் ஜாதி ரீதியாக மக்களை பிரிக்க வேண்டாம் என்று சொன்ன பிரதமர் மோடியே இப்போது பின்தங்கிய பிற்படுத்தப்பட்ட மக்களின் நலனை கருத்தில் கொண்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரத்தில் யூட்டன் போட்டிருப்பதின் பின்னணி ரகசியம் வெளியானதை அடுத்து அனைத்து எதிர்க்கட்சிகளும் பலத்த அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அடுத்த செய்தி, நேஷனல் ஹெரால்டு மோசடி, soniya gandhi ராகுலுக்கு பறந்த நோட்டீஸ். நேஷனல் ஹெரால்டு நிறுவனத்தின் பங்குகளை சட்டவிரோதமாக யங் இந்தியா என்ற நிறுவனத்திற்கு மாற்றி அதிலிருந்து 76% soniya gandhi யும் rakhul gandhi யும் தங்களது பங்கிற்கு மாற்றியுள்ளார்கள். குறிப்பாக 2000 கோடி மதிப்பிலான சொத்துக்களை 50 லட்சம் செலவில் மாற்றிவிட்டார்கள் என்று அவர்கள் மீது சுப்பிரமணியன் சுவாமி ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்தார். இதுகுறித்து விசாரணையை அமலாக்கத்துறை தீவிரப்படுத்தியது. தற்போது டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணை தொடங்கப்பட்டுள்ள நிலையில் rakhul gandhi, soniya gandhi ஆகிய இருவருக்கும் நோட்டீஸ் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இது அவர்களுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வழக்கு விசாரணை வருகிற மே 8ஆம் தேதி நீதிமன்றத்தில் நடைபெற உள்ளதால் காங்கிரஸ் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
mk.stalin தமிழ்நாட்டை ஆள தகுதியற்றவர். அண்ணாமலை அதிரடி அறிக்கை. mk.stalin ஆட்சியில் வெறும் பில்டப் மட்டுமே நடந்து வருகிறது. பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை என்று தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் கடந்த 2023ஆம் ஆண்டு பல்லடம் பகுதியில் ஒரே குடும்பத்தில் 4 பேர் வெட்டி கொலை செய்யப்பட்டார்கள். அதையடுத்து கடந்த 2024ஆம் ஆண்டு திருப்பூர் மாவட்டத்தில் தாய், தந்தை, மகன் என 3 பேரும் படுகொலை செய்யப்பட்டார்கள். அது சம்பந்தப்பட்ட ஒரு குற்றவாளியை கூட இப்போது வரை கண்டுபிடிக்கவில்லை. இந்த நிலையில் இப்போது திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் கடந்த 28ஆம் தேதி வயதான ஒரு கணவன் மனைவி படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இதனால் தமிழக மக்களுக்கு திமுக ஆட்சி மீது நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டுள்ளது. ஆனால் தமிழக மக்களுக்கு பாதுகாப்பு உணர்வை ஏற்படுத்த வேண்டியது ஆளும் கட்சியின் கடமையாகும். அதை செய்ய தவறிவிட்ட முதலமைச்சர் mk.stalin இந்த தமிழகத்தை ஆளும் தகுதியை இழந்துவிட்டார் என்பதே என்னுடைய கருத்து என்று அண்ணாமலை அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்.